ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், இது ஒரு நிச்சயமாக ஸ்பெஷலான அப்டேட், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹாப்பி தர ஒரு அப்டேட் தான். ஃபோர் மில்லியன் வியூஸ் வந்து ரீசெண்டாக பதினோரு நாள் பன்னிரெண்டு நாள், ஏன்னா இது நேற்று நைட்டே இதை நான் எடிட் பண்ணிட்டேன், டைம் கிடைக்காது மார்னிங் அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோர் மில்லியன் வியூஸ் வந்து எந்த ப்ரமோ போயிருக்கு அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் நெற்றியில் மோதின மாதிரி நம்ம பிரவீன் பின்னட் சார் நவம்பர் ஒன்றாம் தேதி ஷூட் ஆரம்பிச்சிருச்சுன்னு ஒரு அப்டேட் கொடுத்தார்ல, அந்த ப்ரமோ தாங்க. ஸோ ஃபோர் மில்லியன் வியூஸ் இதுதான் முதல் முறையாக ஃபோர் மில்லியன் இது வரைக்கும் ரீச் பண்ணலையா? எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். மே மேபி இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கங்க. அப்படி வேறு ஏதாச்சும் ப்ரமோ இருந்தால் அதை நான் பின் பண்ணுறேன், இல்லைன்னா இதுதான் முதல் முறையாக இருக்கும். ஸோ ஒரு பெரிய விஷயம், நான் மகாநதிக்கு மட்டும் சொல்கிறேன், ஒவ்வொரு சீரியலுக்கும் மாறுபட்டு இருக்கும். ஸோ மகாநதியோட ஒரு ஃபோர் மில்லியன் வியூஸ், பொதுவாக ஒரு ப்ரமோ ஃபோர் மில்லியன் வியூஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக பெரிய விஷயம். ஆனால் நம்ம பிள்ளைங்க ரிப்பீட் மோடில் பத்து தடவை நூறு தடவைலாம் பார்க்கும்போது நான் பத்து மில்லியனை தாண்டும்லன்னு நினச்சேன் அப்படிங்கிறதான். நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா அது கடைசி வரைக்கும் போகாமல் டக்குன்னு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து வந்திருப்பீங்க. அதனால் அது இன்னும் கொஞ்சம் கணிசமாக ஏறி இருக்காது. ஒரு வீடியோ ஃபுல்லாக விட்டுட்டு அவங்களுக்கு ஆடெல்லாம் ப்ளே பண்ண விட்டுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னும் வியூஸ் வந்து அதிகமாக காமிச்சிருக்கோம். நம்ம அந்த கடைசியில் எந்த ஆனே வேகமாக மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து வேகமாக வந்தோடனே மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து அப்படி தானே பண்ணியிருப்பீங்க. தெரியுது தெரியுது. ஸோ இந்த இடத்துல நான்கு நாளைக்கு முன்னாடி கொடுத்த ஒரு promo two point eight million views போயிருக்கு. நேற்று ஒரு ப்ரமோ வந்துச்சு இல்லையா, அது வந்து டூ பாயிண்ட் ஃபோர் நான் அப்டேட் கொடுத்துருக்கேன். பட் இப்போ நான் செக் பண்ணும்போது டூ பாயிண்ட் சிக்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரீச் கொடு கொடுத்துட்ருக்காங்க ஒவ்வொரு ப்ரமோவுமே. சீரியஸ்லி எவ்ரி ப்ரமோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படிங்கிறதானே. அது மட்டும் இல்லை, அவங்களோட கேர் லவ் அப்படிங்கிறது தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னுமே சொல்லணுன்னா விஜய் வந்து அப்படியே பின்னிட்டு இருக்காரு அவரோட ஆக்டிங்கில். அந்த அந்த ஃபர்ஸ்ட் ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா அவர் கண்ணு கலங்கிட்டு அந்த கையை பிடிப்பார் பாருங்க. அதில் ரொமான்ஸே எனக்கு ஃபஸ்ட்டு தெரிலங்க, எமோஷ்னல் தான் தெரிஞ்சது. அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டுருக்காங்க அந்த கேரக்டராகவே. ஸோ ஒரு பெரிய வாழ்த்துக்கள். எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதன் முறை நினைக்கிறேன் மகாநதியோட ஃபோர் மில்லியன் வியூஸ் ப்ரோமோ. வேறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அதுக்கு வேணால் நான் முன்கூட்டியே ஒரு சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாமே ரெஃபரன்ஸ் பண்ணி பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது, என்னால் செக் பண்ணவே முடிய மாட்டேங்குது. அதுதான். சரி, உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேயும் Zero Point Lakshmi.